வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். உங்களுடைய ராசியில் இருந்து நான்காம் வீட்டில் சனி பகவானும், ஐந்தாம் வீட்டில் ராகு, ஆறாம் வீட்டில் செவ்வாய், ஏழாம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், குரு, புதன், பதினொன்றாம் வீட்டில் கேது அமைந்திருக்கிற இந்த ஜூன் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் தற்பொழுது அவருடைய சொந்த வீடுகளான மேஷ ராசியிலேயே அமர்ந்திருக்கும் இந்த காரணத்தினால் உங்களுக்கு சில யோகங்கள், நல்ல யோகங்கள் அமைந்திருக்குது. என்னவென்று பார்க்கலாம். செவ்வாய் உங்களுடைய ஆறாம் வீடு, அதாவது மேஷ வீட்டில், இது வந்து நோய்ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியே அமர்ந்திருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு இது நாள் வரை இருந்திருந்த நோய் விஷயங்கள் இல்லை உடல் உபாதைகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே முடிவுக்கு வந்து ஒரு நல்ல திடகாத்திரமான ஒரு வாழ்க்கையை எதிர்நோக்கி நீங்கள் நடக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் மருத்துவ செலவுகள் போன்ற தேவையில்லாத விஷயங்களை எல்லாமே நீங்கள் தவிர்த்துட்டு நல்ல சுப செலவுகளாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைக்க போகிறீங்க. சுக்கிரனுடைய ஏழாம் பார்வையும் குருவுடைய ஏழாம் பார்வையும் உங்களுடைய ராசி மேலே விழுற இந்த வருஷமே உங்களுக்கு பிரமாதமாக இருக்க போது. வேலையில் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், உங்களுடைய எதிரிகளால் இருக்கக்கூடிய இடையூறுகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு நேர்முகமாக, அதாவது வாழ்க்கையில் அந்த உச்சத்தை தொடும்போது எந்த விதமான ஒரு சந்தோஷம் இருக்குமோ அந்த ஒரு சந்தோஷத்தோட உங்களுடைய இந்த ஜூன் மாதத்தை நீங்கள் தொடக்கவிருக்கிறீங்க. எல்லாமே பாசிட்டிவ், தொட்டது எல்லாமே சக்ஸஸ், எல்லாத்துலேயும் லாபம், எல்லா விஷயத்துலேயும் வந்து ஏறுமுகம். இப்படி தான் உங்களுடைய வாழ்க்கை இந்த ஜூன் மாதத்தில் இருக்க போகுது. கட்டாயமாக பிஸ்னஸில் நீங்கள் டாப்பில் வருவீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது பண்ணியிருக்கீங்கன்னா அதோடைய ரிட்டர்ன்ஸ் எல்லாம் டபுள் ட்ரிபிள் டைம்ஸ் கண்டிப்பாக வரும். ஆனால் எல்லாத்துலேயும் உங்களுடைய விடாமுயற்சியும் நேர்மையான அந்த தன்மையும் இருந்து வந்ததுன்னா கட்டாயமாக உங்களுக்கு இந்த சுக்கிரனும் குருவும் இந்த ஜூன் மாதத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுக்குற மாதிரி வேறு எந்த ராசிக்குமே கொடுக்க போகிறதில்ல. இதில் நினைவில் வச்சுட்டு உங்களுடைய உழைப்பை நல்லா போடுங்க. அதுக்கான பலன் உங்களுக்கு கை மேலே வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஏன்னா சுபக்கிரகங்கள் எல்லாமே சேர்ந்து அந்த ஏழாம் பார்வையாக உங்கள் வீட்டு மேலே விடுறதுனால இத்தனை வகையான ஒரு நன்மைகளும் உங்களுக்கு நடக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்கும் படிப்பில் கவனம் அதிகரிக்கும். நல்ல தேர்ச்சி பெற்று தான் நினைச்ச ஒரு கோர்ஸை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதமானது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமான மாதமாக அமையவிருக்கிறது. தொட்டது அனைத்தும் துலங்கும். வெற்றி முகமே வெற்றி முகமே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.